ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ விரும்பும் உறவை நினைத்து மனமுடைந்து இருக்கின்றாயா? வாழ்க்கையில் எனக்கு ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது என்னை முழுவதுமாக புரிந்து கொண்ட என் உறவே எனக்கு பிரச்சனையாக இருக்கின்றார். அவர் என் பேச்சை கேட்பதில்லை. நான் சொல்லும் எதையுமே அவர் செவி கொடுத்து கூட கேட்பதில்லை. நான் செய்ய வேண்டாம் என்று சொல்வதையே அவர் செய்கின்றார் என்று நினைத்து உன் துணையை நினைத்து கடிந்து கொண்டிருக்கின்றாயா? முன்பு போல அவர் இல்லை, என் மீது பாசமும் குறைந்து விட்டதோ என்று உன் மனதிற்குள் நீயே பல கற்பனைகளை கட்டிக்கொண்டு துன்பத்திலும் கஷ்டத்திலும் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றாயா? தங்கமே, எதற்கு உனக்கு இத்தனை வீணான குழப்பங்கள், இத்தனை கவலைகள், இத்தனை மன உளைச்சல்கள்? இப்படியெல்லாம் நீயாக யோசித்து உன்னுடைய மனதை நீயே ரணமாக்கி கொண்டிருக்கின்றாயா? நீ விரும்பும் உறவை நினைத்து எதற்காக இவ்வளவு வருத்தம் கொள்கின்றாய்? அவர் இல்லாமல் உன்னால் இருக்க முடியாது என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அதே அளவிற்கு உண்மை அவரும் உன்னை விரும்புகின்றார், உன் மீது அதீத அன்பு வைத்திருக்கின்றார் என்பதுதான். நீ விரும்பும் உறவை நினைத்து எவ்வளவு மன கஷ்டத்தில் இருக்கின்றாயோ உன்னுடைய மனது சில்லி சில்லியாக உடைக்கப்பட்டிருந்தது அவருக்கும் தெரியத்தான் செய்கின்றது. அவரும் உன்னை நினைத்து மனமுடைந்து தான் இருக்கின்றார். நான் சொல்வதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று அவர் நினைத்து கொண்டிருக்கின்றார். பல தவறுகள், பல மனக்கசப்புகள், பல கருத்து வேறுபாடுகள் உங்கள் இருவருக்குள்ளும் வந்துவிட்டது. கருத்து வேறுபாடு என்றால் பிரச்சனைகளால் அல்ல, உங்களுக்குள் பாச போராட்டம் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. என் மீதான பாசம் குறைந்து விட்டது என்று நீயும், அவர் மீதான பாசம் குறைந்து விட்டது என்று அவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளாமல் மன வருத்தத்தில் இருக்கின்றீர்கள். மனம் விட்டு பேசு தங்கமே. உன் மனதில் உள்ள அத்தனை குறைகளையும் அவரிடம் எடுத்து சொல், நிச்சயமாக புரிந்து கொள்வார். நீ மனமுடைந்து இருப்பது போல்தான் அவரும் மனமுடைந்து இருக்கின்றார். உன்னையே நினைத்து கொண்டிருக்கின்றார். அவரால் செய்யும் வேலைகளிலும் ஈடுபட முடியவில்லை. வாழ்க்கை உங்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசித்தான் முடிவெடுக்க வேண்டும். மனதிற்குள் பல பாசத்தை வைத்து கொண்டு வெளியில் காட்டாமல் இருப்பது தவறான செயல் தங்கமே. நீ நிச்சயமாக உன்னுடைய பாசத்தை அவரிடம் எடுத்து சொல். அவரும் அந்த நேரம் உடைந்து அவருடைய பாசத்தை உன்னிடம் பகிர்ந்து கொள்வார். பகிர்தலில்தான் உண்மையான அன்பு உள்ளது என்ற புரிதல் உனக்கு நிச்சயமாக வரும். அப்பொழுது உங்களுக்குள் இருக்கின்ற இத்தனை மனக்கசப்புகள் அனைத்தும் சில்லி சில்லியாக உடைந்துவிடும். உன்னுடைய மனது உடைக்கப்பட்டிருந்தது அனைத்துமே சரியாகிவிடும். மனமுடைந்து அழுகாதே. அழுவதை நிறுத்திவிட்டு அவரிடம் மனவிட்டு பேசு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.